உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி வளாகத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர் பொன் சசிகுமார் தலைமையிலான பேரூராட்சி ஊழியர்கள் மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடிவணக்கம் செலுத்தினர். பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பேரூராட்சி ஊழியர்கள் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. பேரூராட்சி வளாகத்தில் 9 லட்சங்கள் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள பேரூராட்சி மன்ற தலைவரின் புதிய அலுவலக கட்டடத்தினை பேரூராட்சி மன்ற தலைவர் பொன் சசிகுமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் பழனிக்குமார், துணைத் தலைவர் இளமதி, வார்டு கவுன்சிலர் கவிதா உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள், பேரூராட்சி ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.